வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பன்னீர் க்ரீம். இதை 10 நிமிஷத்தில் தயார் செஞ்சிடலாம். சப்பாத்தி, நான் போன்றவைகளுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். வாங்க இனி இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் 200 கிராம் பன்னீர், அரை cup fresh cream, 2 table spoon வெண்ணெய், 1 கப் வெங்காயம், 1 கப் குடைமிளகாய், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தழைகள். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் நல்லா உருகினதுக்கு அப்புறமா 1 கப் வெங்காயம், கூடவே 1 கப் கொடமிளகா. நான் அரை கப்பு பச்சை கொடமிளகாயும் அரை கப் சிவப்பு கொடமிளகாயும் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் கொடமிளகாலாம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருக்கிற மசாலா பொருட்களை சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இன்னும் 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் அரை கப் ஃப்ரெஷ் க்ரீமை சேர்த்துக்க போகிறோம். ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்கறச்ச தீயை ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. கூடவே 200 கிராம் அளவுக்கு வெட்டி வச்சிருக்கிற பன்னீர் துண்டுகளை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்ப குறைவான தீயில ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம கொத்தமல்லி தழைகளை சேர்த்து இறக்கி வச்சிடலாம். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுட்டிங்கன்னா நம்மளுடைய சூப்பரான பன்னீர் கிரீம் கிரேவி தயாராகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.
கிரேவிக்கான சில குறிப்புகள். க்ரீம் சேர்த்ததுக்கப்புறமா ஃப்ளேமை ரொம்ப ரொம்ப கம்மியாக வச்சுட்டு கொதிக்க விடுங்க. இல்லைன்னா சட்டுன்னு அடிப்படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கிரேவியோடைய கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் க்ரீமோட அளவை சேர்த்துக்கோங்க. அரை கப்புலேருந்து 1 கப் வரைக்கும் ஃப்ரெஷ் க்ரீமை சேர்த்து இந்த கிரேவியை நீங்கள் செய்யலாம். இந்த கிரேவிக்கு பன்னீரை நல்லா ஃப்ரை பண்ணியும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேக வச்ச வேறு சில காய்கறிகளையும் சேர்த்து இந்த கிரேவியை நீங்கள் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.